Murasoli நாளிதழ் வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் விழிஞ்சம் துறைமுகத்தை திறந்து வைத்து உரையாற்றியிருக்கிறார் பிரதமர் மோடி. அங்கேயும் அவரை இந்தியா கூட்டணிதான் மிரள வைத்திருக்கிறது என்று தெரிவித்துள்ளது. இந்தியா கூட்டணியின் முக்கிய தூணாக இருக்கும் பினராயி விஜயனும் சசிதரூரும் இங்கே என்னோடு பங்கேற்றதால் பலர் தூக்கத்தை இழப்பார்கள் என்று பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஓராண்டு ஆன பிறகும் இந்தியா கூட்டணி அவரை தூங்க விடாமல் வைத்திருக்கிறது என்பதற்கு உதாரணம்தான் இந்த பேச்சு என்று முரசொலி விமர்சித்துள்ளது. நடப்பது அரசு விழா, கேரளாவில் நடக்கிறது. இதில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கலந்து கொள்கிறார். கேரளாவை சேர்ந்த சசிதரூர் கலந்து கொள்கிறார். இதில் என்ன புது பெருமை கிடைத்துவிடப் போகிறது பிரதமர் மோடிக்கு என்று கேள்வி எழுப்பியுள்ள முரசொலி நாளேடு, இந்தியாவில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார் மோடி என்று பினராயி விஜயன் பேசிவிட்டாரா, அல்லது இந்தியா கூட்டணி அமைத்து மோடியை எதிர்த்த பாவத்தை செய்துவிட்டோம் என்று பினராயி விஜயனும் சசிதரூரும் பேசிவிட்டார்களா? அப்படி எதுவும் நடக்கவில்லை. ஏன் இந்த டிராமா, இப்போது ஏன் இது அவருக்கு தேவைப்படுகிறது என்றும் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளது. பட்டப்பகலில் இந்திய நாட்டுக்குள் வந்து இருபத்தி எட்டு பேரை சுட்டு பொசுக்கிவிட்டு போயிருக்கிறார்கள் பயங்கரவாதிகள். இதன் பிறகும் பிரதமர் மோடிக்கு எப்படி தூக்கம் வருகிறது என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது. கேரளாவில் இவ்வளவு பெரிய துறைமுகம் அமைக்கும் adani யை பார்த்து குஜராத் மக்கள் கோபித்துக் கொள்வார்கள். ஏனென்றால் குஜராத்தில் கூட இவ்வளவு பெரிய துறைமுகம் இல்லை என்று அந்த மேடையில் adani க்கு கிச்சு கிச்சு மூட்டும் வகையில் பிரதமரால் எப்படி பேச முடிகிறது என்றும் முரசொலி வினவியுள்ளது. பஹல்காமில் கொல்லப்பட்டவர் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்ல போகவில்லை, காஷ்மீர் செல்லவில்லை. ஆனால் எப்போதோ நடக்கப் போகிற பீகார் தேர்தலுக்கு இப்போதே அவரால் போக முடிகிறது. adani க்காக கேரளாவை நோக்கி ஓடி வர முடிகிறது. ஆனால் பயங்கரவாத சம்பவத்தில் இறந்து போன குடும்பங்களுக்கு அஞ்சலி செலுத்தவோ ஆறுதல் சொல்லவோ போக முடியவில்லை என்று முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. இந்த நாட்டிலே இந்த நாட்டின் வீரர்களுக்கு பாதுகாப்பில்லை, இந்த நாட்டின் எல்லைக்கு பாதுகாப்பில்லை, உள்நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பில்லை. அது குஜராத்தோ கேரளாவோ தமிழ்நாடோ எந்த மாநிலங்களுக்கும் பாதுகாப்பில்லை. இந்த மாதிரி எதற்குமே பாதுகாப்பு இல்லாத அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் நமது கடமை என்னவென்று சொன்னால் அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டியது நமது கடமையாக அமைந்திருக்கிறது என்று குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது மோடி பேசினார் என்று சுட்டிக்காட்டியுள்ள முரசொலி நாளேடு, பதினோரு ஆண்டுகளாகவே இந்தியாவை அவர் ஆள்கிறார், இதுதான் நிலைமை, அவருக்கு எப்படி நிம்மதியாக தூக்கம் வருகிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளது. பதான்கோட் தாக்குதலில் ஏழு வீரர்கள் பலி.
பொம்பொரியில் எட்டு ராணுவ வீரர்கள் பலி. உரி தாக்குதலில் பத்தொன்பது படை வீரர்கள் பலி. போபால் வெடிகுண்டு தாக்குதலில் எட்டு பேர் காயம். அமர்நாத் கோவில் தாக்குதலில் ஏழு பேர் பலி. லெத்திபோரா தாக்குதலில் ஐந்து பாதுகாப்பு வீரர்கள் பலி. புல்வாமா தாக்குதலில் நாற்பது படை வீரர்கள் பலி. ரஜோரி ராணுவ முகாம் தாக்குதலில் மூன்று ராணுவ வீரர்கள் பலி. ஷோபியான் பகுதியில் நடந்த தாக்குதலில் இரண்டு பேர் பலி. பகல்காம் தாக்குதலில் இருபத்தி எட்டு பேர் பலி. இவை அனைத்தும் அவரது ஆட்சியில் நடந்த தாக்குதல்கள் என்று பட்டியலிட்டு காட்டியுள்ள முரசொலி நாளேடு அவரால் எப்படி நிம்மதியாக தூங்க முடிகிறது என்று வினவியுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இந்திய எல்லைக்குள் சீன ஊடுருவல் அதிகமாகி வருகிறது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற மோதலில் இந்திய தரப்பில் இருபது வீரர்களும் சீன தரப்பில் நாற்பது வீரர்களும் பலியானவர்கள். அருணாச்சல பிரதேசத்தில் முப்பது இடங்களுக்கு சீன மொழியில் பெயர் வைத்து அதிர்ச்சியை கொடுத்தது சீனா. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஆறு பகுதிகளுக்கும், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதினைந்து பகுதிகளுக்கும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினோரு பகுதிகளுக்கும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பது பகுதிகளுக்கு பெயர் வைத்தது சீனா என்று முரசொலி நாளேடு தலையங்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ளது. இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் இந்திய பூமியை சீனா அபகரித்திருக்கிறது. சீனா அபகரித்துள்ள நிலம் ஒரு சிறிய தீவை விட ஆயிரம் மடங்கு பெரியது என்று குற்றம் சாட்டினார் முன்னாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம். இதன் பிறகும் பிரதமர் மோடியால் நிம்மதியாக எப்படி தூங்க முடிகிறது என்று முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. கடந்த பத்தாண்டு காலத்தில் மூன்றாயிரத்து நூறு இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஐநூற்று அறுபது மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அண்டை நாடான இலங்கை இந்திய மீனவர்களை வேட்டையாடுவது நிற்கவில்லை என்று முரசொலி நாளேடு குற்றம் சாட்டியுள்ளது. பலவீனமானவர் இந்தியாவை ஆள்வதால் தான் இந்த தாக்குதல்கள் என்று மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது மோடி சொன்னார் என்று குறிப்பிட்டுள்ள முரசொலி நாளேடு, ஆனால் அவரது ஆட்சியிலும் அதுதான் நடக்கிறது, அவரால் எப்படி நிம்மதியாக தூங்க முடிகிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளது. அமெரிக்கா மீது வரிகளையும் பிற தடைகளையும் விதித்துள்ள மோசமான நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை பட்டியலிட்டுள்ளது அமெரிக்கா. இதன் காரணமாக இந்தியா மீது இருபத்தி ஏழு விழுக்காடு வரி விதித்துள்ளது அமெரிக்கா. இதுவரை இரண்டு விழுக்காடு வரி மட்டுமே விதிக்கப்பட்டு வந்த நிலையில் இந்தியா மீது தற்போது இருபத்தி ஏழு விழுக்காடு வரி விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு, இதனை கண்டிக்காத பிரதமர் மோடி நிம்மதியாக எப்படி தூங்குகிறார், அதானிக்காக மட்டுமே விழித்திருக்கிறாரா என்று தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.